மலைகளோட மடியில அப்படி ஒரு கிராமம் இருந்தது. அது மத்ததை விட ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அதோட பேருதான் விருக்ஷ கிராமம். இந்த கிராமம் தரையில இல்ல, ஒரு பெரிய ஆலமரத்துக்கு மேல அமைஞ்சிருந்தது. இதோட வேர்கள் அவ்வளவு வலிமையா இருக்கு. வருஷ கணக்குல இந்த கிராமத்தை பாதுகாத்து வச்சிருந்தது. ராஜு, போதும் அந்த கிளைகளோட விளையாண்டது, சீக்கிரம் வா, மழை வந்துருச்சு பாரு, வீட்டுக்கு வா.
இதோ வந்துட்டேம்மா.
ராஜு அவங்க அம்மா குரல் கொடுத்ததுமே வீட்டுக்கு வந்துட்டான். மழை பெஞ்சிட்டு இருந்தது. அப்பதான் அவனுடைய கவனம் மரத்துக்கு கீழே இருக்கிற கிராமத்து மேல பட்டுச்சு.
அப்புறம் அம்மா, அங்க கொஞ்சம் பாருங்களேன். மரத்துக்கு கீழே ஒரு கிராமம் இருக்குல்ல, அங்க எந்த மரமும் இல்லையே, வெறும் சேறு சகதியுமா தான் இருக்கு.
அது என்னமோ இருக்குதான், ஆனா நமக்கு என்ன வந்தது? நமக்கும் அந்த கிராமத்துக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. நம்மளுடைய அந்த பெரிய மரம் தான் நம்ம உலகமே. சொன்னது உண்மைதான். விருக்ஷ கிராமத்தோட மக்கள் தரையில இறங்குனதே கிடையாது. தரை எப்படி இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. மணலோட தொடுதல் எப்படி இருக்கும்னு அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த பெரிய மரம் தான் அவங்களோட வீடு, அவங்களோட உலகமே. சொல்ல போனா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கிராமத்தோட தலைவர் தான் பர்கத் அண்ணன். ஏதோ காரணத்துக்காக மரத்துல இருக்கிற அந்த கிராமத்தை பொறுப்பா பாத்துக்கிட்டாரு. அப்புறம் இன்னைக்கும் இந்த கிராமம் இருக்குன்னா அதுக்கு காரணமும் அவருதான்.
பசங்களா, இந்த மரம்தான் நம்மளுடைய வாழ்க்கையே. இது நமக்கு வாழ இடம் கொடுத்திருக்கு, உணவு கொடுத்திருக்கு, பல ஆபத்துகளிலிருந்து நம்மளை காப்பாத்திருக்கு. அதனால நாம எப்பவும் இத பாதுகாக்கணும், அதை நல்லபடியா கவனிச்சுக்கணும். சரியா? சரி, இன்னைக்கு பாடம் இதோட முடிஞ்சது. நாளைக்கு சந்திக்கலாம்.
பர்கத் அண்ணன் இந்த கிராமத்தோட தலைவர் மட்டும் கிடையாது, ஒரு பெரிய விஞ்ஞானியும் கூட. ஒவ்வொரு குழந்தைகளோட படிப்புக்கான பொறுப்புகளையும் அவர் தன்னுடைய தோள்ல சுமந்தாரு. அதனால அவர் கிராமத்து ஜனங்க எல்லாருக்கும் முன்மாதிரியா இருந்தாரு. அதுவும் முக்கியமா அர்ஜுனுக்கு.
அண்ணே, எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். என்னோட ஆசீர்வாதமா? எதுக்கு தம்பி? நான் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணிட்டேன். அடேங்கப்பா, இது ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. சரி, எங்க எனக்கு ஸ்வீட்டு கொடு. கண்டிப்பா, இந்தாங்க ஸ்வீட்டு. அப்புறம் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும்பா. இதே மாதிரி நீ முன்னுக்கு வந்துகிட்டே இருக்கணும். சரிங்க அண்ணே. ம், அது சரி அர்ஜுன், உன்னுடைய அந்த உரம் ஆராய்ச்சி முடிஞ்சுதா இல்லையா? இன்னும் கொஞ்ச நாள்ல முடிஞ்சிரும். அடேங்கப்பா, இதுவும் நல்ல விஷயம்தான். உன்னுடைய உரம் ஆராய்ச்சி முடிஞ்சதுன்னு வச்சுக்கோ, என்னுடைய கவலையும் முடிஞ்சிடும். அந்த உரத்தினால நம்மளுடைய இந்த மரம் இன்னும் உறுதியாயிடும். அப்புறம் என்னைக்கும் அழியாது. கண்டிப்பா அண்ணே. அப்புறம் நம்ம மரங்க மட்டும் இல்ல, எல்லா மரங்களும் தான். நாம அந்த உரத்தை வச்சு இன்னும் நிறைய மரங்களை வளர்க்கலாம். நான் என்ன யோசிக்கிறேன்னா, என்னுடைய ஆராய்ச்சி மட்டும் முடிஞ்சிடுச்சுன்னா கீழே இருக்கிற கிராமத்துக்கும் கொண்டு போவேன். பல வருஷங்கள் கடந்துடுச்சு, ஆனா அந்த கிராமத்துல ஒரு மரம் கூட இல்லை. பாவம் அவங்கெல்லாம் எப்படி வாழ்றாங்கன்னு தெரியல.
அர்ஜுனோட வாயில கீழே இருக்கிற கிராமத்தை பத்தி பேச்சு வந்ததும் பர்கதர்ணனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு.
இல்ல, நீ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச உரம் கண்டிப்பா அந்த கிராமத்துக்கு போகக்கூடாது. ஆனா ஏன்? என்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்காத. நான் என்ன சொல்றேனோ அதை செய். நமக்கும் அவங்களுக்கும் அப்புறம் அந்த கிராமத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. உனக்கு புரிஞ்சுதா?
ரொம்ப விசித்திரமான விஷயம். அர்ஜுன் முதல் தடவையா பர்கதண்ண இவ்ளோ கோவப்படுறத பார்த்தான். ஏன்னா அவர் ரொம்பவே அமைதியானவரு, ரொம்பவே இயல்பா பழகக்கூடியவரு. ஆனா ஏன்னு தான் தெரியல, கீழே இருக்கிற கிராமத்தை பத்தி சொன்னதுமே அவருக்கு கோவம் வந்துடுச்சு.
ஆக்சுவலா அந்த அண்ணனுக்கு என்னாச்சு? இந்த மாதிரி அவர் எப்பவும் கோவப்பட மாட்டாரே. சரி விட்டுடுவோம், ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்.
அர்ஜுன் இத பத்தி யோசிச்சு யோசிச்சு தூங்கிட்டான். அப்பதான் திடீர்னு பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சது. அவ்வளவு ஏன் பெரிய புயல் வெள்ளம் கூட வரலாம்.
அட, பயங்கரமா மழை பெய்யுதே.
அர்ஜுனுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. அவன் மேல ஜன்னல் வழியா கீழே இருக்கிற கிராமத்தை பார்த்தான். கிராமம் முழுக்க தண்ணி நிறைஞ்சு போச்சு. அதுவும் சேற்று தண்ணி. ஜனங்கெல்லாம் பயந்து போயிருந்தாங்க. அப்பதான் அவன் பார்த்தான், அங்க இருக்கிறவங்க எல்லாம் மரத்தை நோக்கி வந்துகிட்டு இருந்தாங்க. சில பேர் அந்த மரத்தை பிடிச்சு மேலே ஏறவும் ஆரம்பிச்சாங்க.
அட என்ன இது, இவங்கெல்லாம் மேல வராங்க. நான் கிராமத்தோட நுழைவாயில திறக்கணும்.
அர்ஜுன் அங்கிருந்து நேரா கிராமத்தோட நுழைவாயிலுக்கு ஓடினான். அவன் அந்த கேட்டை திறக்கணும்னு நினைச்சான். ஆனா அப்பதான்
நிறுத்து, நீ என்ன பண்ண போற? அண்ணா, மழைனால கீழே இருக்கிற மக்கள் கஷ்டத்துல இருக்காங்க. அவங்க பயந்து போய் நம்மளோட கிராமத்துக்கு வராங்க. அதனாலதான் கேட்டை திறக்கிறேன். அதுக்கு அவசியம் இல்ல, அவங்க அப்படியே கஷ்டப்படட்டும். என்ன அப்படியே கஷ்டப்படட்டுமா? என்ன பேசுறீங்க நீங்க? நான் என்ன சொல்றேனோ அது செய். இந்த கேட்டை திறக்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா ஏன்? உங்களுக்கு என்ன ஆச்சு? மழை அதிகமாயிட்டே போகுது, வெள்ளம் வந்தாலும் வரலாம். அவங்களுக்கு இப்போ உதவி தேவை. ஆனா நீங்க என்னடான்னா அவங்களுக்கு உதவி செய்ய தயாராகவே இல்லை. ஏன்னா அவங்க அதுக்கு தகுதியானவங்க கிடையாது. தகுதியானவங்க கிடையாதா? ஆனா ஏன்? ஏன்னா அவங்களுக்கு மரங்களை பத்தி அக்கறை கிடையாது. பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். என்னுடைய அப்பா அவர் ஒரு பெரிய விஞ்ஞானி. அவருக்கு பறவை, விலங்குகள், செடி கொடி, மரங்கள் மேல ஆசை. ஆனா ஒரு நாள் கிராமத்துல புதுசா ரோடு வரணும்னு ஜனங்க கேட்டுக்கிட்டாங்க. ஆனா என்னுடைய அப்பா இந்த விஷயத்துக்கு ரொம்ப எதிரா நின்னாரு. ஏன்னா அப்படி ரோடு வந்ததுன்னா அதுக்காக நிறைய மரங்களை வெட்ட வேண்டியதா இருக்கும். அப்புறம் அப்புறம் என்னாச்சு? என் அப்பா முழு மனசோட எதிர்த்தாரு. ஆனா அவருக்கு துணையா நிக்கிறதுக்கு பதிலா கிராமத்து ஜனங்க அவரை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவர் சொல்றத கேட்கவே இல்லை. அந்த காரணத்தினால எங்க அப்பா தனி மரமாயிட்டாரு. கிராமத்து ஜனங்க அப்புறம் என்ன பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதை பண்ணிட்டாங்க.
அவங்க எங்க அப்பா கண்ணு முன்னாடியே மரங்க எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா வெட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த காரணத்தினால நிறைய பறவைகள், விலங்குகள் எல்லாமே இறந்து போச்சு. இது எல்லாத்தையும் பார்த்து எங்க அப்பா சகிச்சிக்க முடியல. அவர் இயற்கையை ரொம்ப விரும்பினாரு. அப்புறம் அதெல்லாமே அவர் கண்ணு முன்னாடியே அழிஞ்சு போறத அவர் பார்த்துட்டாரு. அவர் ரொம்ப கவலையோடு இருந்தாரு, அதிக மன வலியில இருந்தாரு. அதனால எங்க அப்பாவோட உயிரே போயிடுச்சு. என்ன, இறந்துட்டாரா? ஆமா, அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன். நான் வளர்ந்து ஆளானதுக்கு அப்புறம் ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிப்பேன். அதனால எந்த ஒரு மரத்துக்கும் அழிவு வராது. அதை யாராலவும் வெட்ட முடியாது. அதை யாரும் பிடுங்கவும் முடியாது. நான் வளர்ந்து பெரிய ஆளான எங்க அப்பாவுடைய கண்டுபிடிப்புகளை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் என் வழியில மாற்றங்களை செஞ்சு நான் இந்த மரத்தை நிறுத்தினேன். அப்புறம் புது உலகத்தை ஆரம்பிச்சேன். இது ரொம்ப பயங்கரமா இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதுக்காக தான் அதுக்காக தான் சொல்றேன், அவங்கள இங்க வரவிடாத. அப்படி அவங்க இங்க வந்தாங்கன்னா இதையும் அழிச்சிடுவாங்க. உங்க பயம் எனக்கு புரியுதுங்க. ஆனா நீங்களே யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு உதவி தேவை. எது எப்படியோ இந்த மரம் உங்க ஆட்களுக்கு இருப்பிடமா மாறுச்சு. அவங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படலாம். நீங்க உங்களுடைய எதிர்கால பயத்தினால இத்தனை பேரை ஆபத்துல விட்டுடுறது அவ்வளோ நல்லதில்லை. ஒருவேளை உங்க அப்பா மட்டும் இங்க இருந்திருந்தா அவர் இந்த மாதிரி செஞ்சிருக்கவே மாட்டாரு.
அர்ஜுன் சொன்னதை கேட்டதும் பர்கத் அண்ணன் தன்னுடைய தவறுகளை உணர ஆரம்பிச்சாரு.
நீ சொல்றது உண்மைதான் அர்ஜுன். எங்க அப்பா இருந்திருந்தா இந்த மாதிரி நடந்திருக்க மாட்டாரு. கதவை தர, அவங்கள உள்ள வரவிடு.
கடைசியில அண்ணன் ஒத்துக்கிட்டாரு. அவர் சொன்னதுனால விருட்ச கிராமத்தை சேர்ந்தவங்க கீழே கிராமத்துல இருக்கிற மக்களை வரவேற்றாங்க. அப்புறம் அவங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செஞ்சாங்க. அவங்களுக்கு தங்க இடம் கொடுத்தாங்க.
வாங்க, நல்லதா போச்சு. இப்போ கிராமத்து ஜனங்கள்லாம் பாதுகாப்பா இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீதான் அர்ஜுன். இதுக்கு காரணம் நான் இல்லை, நீங்க சொல்லி கொடுத்த பண்பாடு. ஆனா எனக்கு இப்பவும் தோன்றது என்னன்னா, இந்த ஜனங்களுக்கு பறவைகள், விலங்குகள், செடி கொடி, மரம் மேல அக்கறையே கிடையாது. இவங்களுக்கு என்னைக்குமே இது புரிய போறதில்ல. அதாவது இவங்க கிராமத்தோட நிலைமை, இவங்க செஞ்சதுக்கான கர்ம பலன் இதுதான்னு.
அண்ணன் பர்கத்தோட வார்த்தைகள்ல மறைஞ்சிருந்த கவலை அர்ஜுன் உணர ஆரம்பிச்சான். அப்புறம் அவனுக்கு ஒரு நல்ல யோசனை தோணுச்சு. ஒரு நாள் எல்லாரையும் தலைவரோட வீட்டுக்கு அவன் வர சொன்னான். அப்புறம் ஒரு அறிவிப்பை கொடுத்தான்.
உங்க எல்லாருக்கும் ஒரு விசேஷமான அறிவிப்பு. நம்ம எல்லாருக்குமே ஏற்கனவே தெரியும். போன வாரம் மழை காரணத்தினால கீழே இருக்கிற கிராமம் வெள்ளத்தை எதிர்கொள்ள வேண்டியதா இருந்தது. ஆனா இது எல்லாத்துலயும் நம்ம கிராமம் ஒரு மரத்துல இருக்கிறதுனால நம்ம எல்லாருக்குமே ஒன்றும் ஆகல. அது ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த உறுதியான மரம் நம்ம கூட இருந்தது. நம்ம முன்னேற்ற வளர்ச்சிக்காக நம்ம ஆர்வம் காட்டும் போது மரங்கள், கொடிகள், செடிகளோட முக்கியத்துவம் நம்ம கிட்ட குறைஞ்சு போகுது. அது கொஞ்சம் கூட சரியில்லை.
இன்னைக்கு இந்த மரம் இருந்தது, அதனால நாம எல்லாரும் பாதுகாப்பா இருந்தோம். அதே மாதிரி மற்ற கிராமத்துக்கும் பாதுகாப்பு கிடைச்சது. அதனால நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறது என்னன்னா, மழை நின்னதுக்கு அப்புறமா நீங்க எல்லாரும் ஒவ்வொரு மரக்கன்றுகளை நடணும். அதை நல்லபடியா கவனிச்சு அதை பெருசாக்கணும். அப்பதான் இந்த மாதிரி நிலைமையில அது நமக்கு உதவியா இருக்கும். அப்புறம் நாம அதுக்கு சேவை பண்ணணும்.
அர்ஜுன் சொன்னதை கேட்டு கிராமத்து வாசிங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களால இயற்கையோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்க முடிஞ்சது. அப்புறம் மழை நின்னதும் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு மரக்கன்றை நட்டாங்க. அதை பாதுகாத்து வளர்த்து பெருசாக்கினாங்க. இப்போ விருட்ச கிராமம் மட்டும் இல்ல, கீழே அமைஞ்சிருக்கிற கிராமம் எல்லாமே மரங்களோட பசுமையால நிறைஞ்சிருந்தது. பாடம். விருட்ச கிராமம் நமக்கு என்ன பாடத்தை கத்து கொடுக்குதுன்னா, நம்மளோட வாழ்க்கையில மரங்கள் எவ்வளவு முக்கியமான ஒண்ணு. நாம எப்பவும் மரங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். மரங்களை என்னைக்கும் வெட்டக்கூடாது.